வணக்கம், ஸ்ரீ சூர்யா ஹெர்பல்ஸ்லேருந்து டாக்டர் சித்தாரா பானு. இன்றைய காலத்தில் வயசானவங்களும் சரி, இல்லை இளம் வயதில் இருக்கவங்களும் சரி, இதுக்கு ஒரு தீர்வே கிடைக்காதான்னு தேடி போகக்கூடிய விஷயம்தான் மூட்டு வலி. பொதுவாக இந்த மூட்டு வலி ஏற்படுறதுக்கு மூணு விதமான காரணங்கள் இருக்குது. அதில் ஒன்று ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ். இது மூட்டும் மூட்டை சுற்றி இருக்கக்கூடிய தசைகள் இது ரெண்டுமே வீக்கம் அடைஞ்சு அதனால தேய்மானத்தின் காரணமாக கை கால்கள் எல்லாம் வலி உண்டாக்கி நிற்க முடியாத நடக்க முடியாத நிலை ஏற்படும். இரண்டாவது கவுட்டி ஆர்த்ரைட்டிஸ். அதாவது ரத்தத்துல இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட்டோட அளவு அதிகரித்து மூட்டுகளில் படிகிறனால வலி ஏற்படலாம். மூணாவது ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ். அதாவது கை கால் விரல்கள்ல இருக்கக்கூடிய சின்ன சின்ன கணுக்கள் எல்லாம் வலி ஏற்பட்டு அதுல ஒரு விரைப்புத்தன்மை ஏற்படும். இந்த நம்ம ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம கை காலில் அடிபடுற காரணத்தினாலேயோ இல்லை உடல் பருமன் காரணத்தினாலேயோ இல்லை மூட்டில் இருக்கக்கூடிய சவ்வு கிளியறனாலேயோ நம்மளோட உடல் வன்மைக்கு அதிகமாக உடற்பயிற்சி செய்யறனாலேயோ மூட்டுகள்ல வலி ஏற்படலாம். இந்த மாதிரி மூட்டு வலி ஏற்படுறதுக்கு பல விதமான காரணங்கள் இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோம், வலி ஏற்பட்ட உடனே உடனே மெடிக்கல்ல போயிட்டு ஏதாவது ஒரு வலி நிவாரணி மாத்திரையை வாங்கி போட்டுட்டு அப்போதைக்கு அந்த வலியை மட்டும் குறைச்சிக்கிறோம். அதனால வலி உண்டாகும் போது அதுக்கான சரியான காரணத்தை தெரிஞ்சு அதற்கான மருத்துவத்தை நீங்க எடுக்கும்போது வலியில இருந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்க்க முடியும்.